ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். அங்கே கவேர கன்யாயாஸ்துங்கே புவனமங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனி. மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த ஆர்த்தி பிரபந்தத்தில் பதினோராவது பாசுரம். நமக்கெல்லாம் குலபதி என்று போற்றக்கூடிய நம்மாழ்வாரை சொல்லும் பொழுது நம்மாழ்வாரின் பாசுரங்களில் நம்மாழ்வாரை இதை தெரிவிக்கிறார். சாக்ஷா ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமான் அவருக்கு தாயாகவும் தகப்பனாகவும் ஆச்சாரியனாகவும் ஐஸ்வர்யமாகவும் இருக்கக்கூடியவன் என்று இந்த நம்மாழ்வார் பாசுரங்களில் பார்க்கிறோம். அந்த நம்மாழ்வார் மாதாவாகவும் பிதாவாகவும் மற்றும் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர் என்று ஆள வந்தார். தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்தில் மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதி சர்வம் எதேவ நியமேன மதன்வயானாம்ட்டு எல்லாமே இவருக்கு ஆள வந்தாருக்கு நம்மாழ்வார் தான் என்று அருளி செய்துள்ளார். ஆனால் மதுரகவி ஆழ்வாருக்கு தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி என்று வேற தெய்வமே எனக்கு கிடையாது, எனக்கு தெய்வம் என்றால் எனக்கு அது சாட்சாத் நம்மாழ்வார் தான் அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு நிஷ்டை. அந்த நிஷ்டையில் இருந்தவர் மதுரகவி ஆழ்வார். அதே போலத்தான் மதுரகவி ஆழ்வார் எப்படி இந்த நிஷ்டையில் இருந்தாரோ அதுக்கு அதே போலவே வடுக நம்பி நிஷ்டை என்று சொல்லுவார்கள். வடுக நம்பியை சொல்லும் பொழுது அவருக்கு எல்லாமே சுவாமி ராமானுஜர் தான். ராமானுஜரே அவருக்கு தெய்வம், ராமானுஜரே அவருக்கு தாயார், ராமானுஜரே அவருக்கு தகப்பன், ராமானுஜரே அவருக்கு ஆச்சாரியன் என்று தாயாய் தந்தையாய் மற்றுமாய் முற்றுமாயிட்டு இருக்கக்கூடியவர் எல்லாம் எம்பெருமானார் தான். அதனால்தான் ஆழ்வானையும் ஆண்டானையும் சொல்லும் பொழுது இரு கரையர்னு சொல்லுவாராம். இரு கரையன்னா ரெண்டு கரை இருக்கிற போல எம்பெருமானையும் அவர்கள் எல்லாம் எம்பெருமானையும் ஆசிரயிப்பார்கள், எம்பெருமானாரையும் ஆசிரயிப்பார்கள். ஆனால் வடுக நம்பியை சொல்லும் பொழுது அப்படி இருகரையர் என்று இல்லாமல் அவர் எல்லாமே ராமானுஜர் என்று இருப்பதால் இந்த வடுக நம்பி நிஷ்டை என்பது ரொம்ப ஒரு பிரசித்தி சம்பிரதாயத்துல. ஏன்னா மாணிக்க மாலையில கூட இந்த வடுக நம்பி நிஷ்டையை சொல்லும் பொழுது பெரியவாச்சான் பிள்ளை அவ்வளவு அழகாக சாதிக்கிறார். அதாவது வடுக நம்பி ஆச்சாரிய பதம் என்று தனியாக ஒரு பதம் இருக்கின்றார். அது என்னன்னா அது எம்பெருமானாருக்கே ஆய்த்து, எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்று எப்பவும் நாம் நினைத்து கொண்டிருந்து அதையே நாம் ஸ்மரித்து கொண்டே இருக்க வேண்டுமா. அதைத்தான் வடுக நம்பி நமக்கு காட்டி கொடுத்தார். ஏன்னா எம்பெருமானார் எல்லாம் அவனோட அவதார காரியங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வடுக நம்பி மைசூர் அதுகிட்ட இருக்கக்கூடிய ஒரு சாலை கிராமம்ன்ற ஒரு அந்த ஒரு திவ்ய கஷேத்திரத்துல அவதரிச்சவர். அதுக்கப்புறம் எம்பெருமானாரை வந்து ஆசிரயித்தார். அதே போல எம்பெருமானார் காலத்துக்கு பிறகு வடுக நம்பி அங்க மறுபடியும் அந்த சால கிராமம் என்ற திவ்ய தேசத்துல தான் எழுந்தருளி இருந்தாராம். அப்படி எழுந்தருளி இருக்கும் பொழுது நித்தியம் ஒரு வைஷ்ணவன் இல்ல யாராக இருந்தாலும் ஒரு ஆராதனை மூர்த்திகளுக்கெல்லாம் பண்ணணும் இல்லையா, நித்திய அனுஷ்டானங்கள் பண்ணணும். அப்படி நித்திய அனுஷ்டானம் பண்ணும்போது எந்த மூர்த்தியை ஆராதனை பண்ண வேண்டும்னா அவரவர்களுக்கு ஒரு மூர்த்தி வைத்துக் கொண்டு ஆராதனை செய்வார்கள். ஆனால் வடுக நம்பி ராமானுஜரின் திருவடி நிலைகளுக்கு தான் ஆராதனை செய்தாராம். அதே போல ராமானுஜரின் அந்த ஸ்ரீபாத தீர்த்தம் அதை வச்சுட்டுதான் அவர் அவருக்கு அதுதான் உஜ்ஜீவனமா, அதுவே பரம போக்கியமா இருந்து அவருக்கு என்ன திருவாராதனம் அப்படின்னா ராமானுஜரின் திருவடி நிலைகள் தான். அப்போ தன்னுடைய அந்திம தசையில கூட தம்முடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் என்ன சொன்னாரா, எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று இருக்கணும் அப்படின்னு அந்த சரம பருவனிஷ்டை அப்படி காட்டி கொடுத்தாராம். எப்படி மதுரகவி ஆழ்வார் தேவு மற்றறியேன்னு சொன்னாரோ அதே போலத்தான் வடுக நம்பியை சொல்லும் பொழுது அப்படி ஒரு ஆச்சாரிய பிரதிபத்தி. அதனால இந்த வடுக நம்பி நிஷ்டை அப்படின்னாலே அது எம்பெருமானாரை தவிர அவருக்கு வேற யாரும் கிடையாதுன்றது தான் மணவாள மாமுனிகள் இந்த பதினோராவது பாசுரத்துல எம்பெருமானார்கிட்ட பிரார்த்திக்கிறார். அதான் என்ன அர்த்தமா இந்த பாசுரத்துல, அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரிய பிரதிபக்தியில இருக்கக்கூடியவர்களுக்கு தானே அது சாத்தியம், உம்மை போல இருக்கிறவர்களுக்கு சாத்தியமான்ட்டு சுவாமி ராமானுஜர் கேட்பதாக நினைத்து கொண்டு இந்த பாசுரத்துல அப்படிப்பட்ட ஒரு நிலையை தேவரீரே அடியனுக்கு பிரசாதித்து அருள வேண்டும் அப்படின்ட்டு வடுக நம்பி எம்பெருமானார் திருவடிகளை பிரார்த்திக்கிறார். உன்னை ஒழிய ஒரு தெய்வம் மற்றறிய மண்ணு புகழ் சேர் வடுக நம்பி தன் நிலையை. இங்க உன்னை ஒழிய அப்படிங்கிற தேவரீரை தவிர ஒரு தெய்வம் மற்றறிய, எனக்கு வேற யாரையுமே தெரியாத, எனக்கு யாரு மாதா பிதா பிராதா சுகுத் கதிர் நாராயணகா என்று இருப்பது போல எப்படி உபனிஷத்தெல்லாம் சொல்லுகிறதோ அதே போல அடியனுக்கு மாதா பிதா பிராதா எல்லாம் எம்பெருமானாரின் திருவடிகள் தான். அதனால துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துச்ச குரு துவமேவன்னு இருக்கக்கூடிய அந்த தேவரீர் திருவடிகளை தவிர அடியனுக்கு வேறு யாருமே கிடையாது அப்படின்ட்டு இங்க மணவாள மாமுனிகள் அப்படி பிரார்த்திக்கிறார். மண்ணு புகழ் சேர்ந்தார். மண்ணுன்னா நிலைத்து நிற்கக்கூடியதா, என்றும் அழியாமல் சாஸ்வதமாக ஸ்திரமாக இருக்கக்கூடியதா மண்ணு புகழாம். அதனால மண்ணு பெரும்புகழ் மாதவன்லாம் சொல்றது போல அந்த வடுக நம்பி நிஷ்டைங்கிறது அப்படி ஒரு மண்ணு புகழா கீர்த்தியோட இருக்கான். ஏன்னா அந்த ஆச்சாரியன் சரம பருவ நிஷ்டை என்று சொல்லக்கூடிய ஆச்சாரியன் திருவடிகளே தஞ்சம், அவருக்கே நாம் தொண்டு ஆற்ற வேண்டும். ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணுவதே இந்த ஆத்மாவுக்கு உஜ்ஜீவனம், அதுதான் நம்முடைய சொரூபம் என்று இருந்தவர் வடுக நம்பி இல்லையா? அதனால அப்படிப்பட்ட அந்த வடுக நம்பி இருக்கக்கூடிய அவரோட சொரூபத்தை அடியேனுக்கு தேவரீர் பிரசாதித்து அருள வேண்டும் சொல்லிட்டு தன் அந்த நிலையை, என்ன நிலைன்னா அந்த வடுக நம்பி இருக்கக்கூடிய வடுக நம்பி நிஷ்டையா எந்தனக்கு நீ தந்து எதிராசா, தேவரீரை தவிர அடியேன் பால் கருணை கொண்டு யார் வேற யார் அடியனுக்கு கொடுப்பா. ஏன்னா இந்த இடத்துல ஒரு விசேஷம் ரொம்ப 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 ஆச்சரியமா இங்க சாதிக்கிறார். இந்த நம்முடைய குரு பரம்பரை பிரபாவத்திலேயே ஆச்சாரிய நிஷ்டை எப்படி இருக்கணும்ன்றத ரொம்ப அழகாக தெரியப்படுத்தியவர் வடுகநம்பி. அதத்தான் இதை உள்ளுக்குள்ள இந்த பாசுரத்து உள்ளுக்குள்ள இந்த விஷயத்தை காட்டுறார் நமக்கு மாமுனிகள். ஏன்னா எம்பெருமானார் தான் லோகத்துக்கெல்லாம் ஜெகதாச்சாரியர். இப்போ நாம எல்லாம் சொல்றோம் இவர் ஆச்சாரியர் என்று சொல்கிறோம், இவர் சிஷ்யன் என்று சொல்கிறோம். ஆனால் லோகத்துக்கெல்லாம் ஜெகதாச்சாரியனாக இருக்கக்கூடிய அந்த சுவாமி ராமானுஜரே வடுகநம்பியிடம் ஒரு சமயம், வடுகா, சிஷ்ய லட்சணம் ஆச்சாரிய அபிமானம் எப்படி இருக்க வேண்டும் என்று எம்பெருமானாரே கேட்கிறார் வடுக நம்பி கிட்டக்க. ஏன்னா லோகத்தாருக்கெல்லாம் தெரியப்படுத்தணும் இல்லையா, அதை யாரை கொண்டு வெளிப்படுத்துவது? ஒரு சிஷ்ய லட்சணம், ஒரு ஆச்சாரிய அபிமானம், ஆச்சாரியன் கிட்ட மகா விஸ்வாசம் இப்படி இருக்கணும்னா அதுல யார் முன்னின்று ரொம்ப சிரேஷ்டமாக உயர்வாக இருக்கிறார்களோ அவர்களை கொண்டுதானே பதில் சொல்ல வேண்டும். அதனால எத்தனையோ சிஷ்யர்கள் இருந்தாலும் இதை வடுகநம்பி மூலமாகவே இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று திருவள்ளம் பற்றினார் சுவாமி ராமானுஜர். அதனால அப்ப ராமானுஜர் வடுகநம்பியை கூப்பிட்டு, இப்ப சிஷ்ய லட்சணம் என்றால் என்ன, இந்த ஆச்சாரிய அபிமானம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னும் பொழுது, அப்பொழுது வடுகநம்பி திருமங்கை ஆழ்வாரின் ஒரு பாசுரத்தை சொல்றாராம். அதுல என்ன, திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில சொல்றார், எம்பெருமான் கிட்ட சொல்ற விஷயத்த அங்க கோடு காட்டுறாராம். வேம்பின் புழு வேம்பன்றி உண்ணாது அப்படிங்கிறாராம். ஏன்னா வேம்பின் புழு போல இருக்கணும். ஒரு வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அந்த வேப்ப மரத்துல புழு இருக்கும். அந்த புழு என்ன பண்ணுமா, அந்த வேப்ப மரத்தில் உண்டான அந்த கசப்பா இருக்கக்கூடிய அதுதான் சாப்பிடுமா. எவ்வளோ கசப்பு வேம்பு கிட்டக்க அந்த வாசனையே ஒரு கசப்பு வாசனை வரும். அப்ப அதை சாப்பிடும் பொழுது எப்படி இருக்கும், கசப்பாகத்தானே இருக்கும். ஆனாலும் அந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய அந்த புழுவானது எவ்வளவு கசப்பாக இருந்தாலும் அந்த வேப்ப மரத்தை விட்டுட்டு, ஒருவேளை அதுக்கு வேப்ப மரத்து சாறு கிடைக்கல, வேற ஏதாவது ஒரு கரும்பு சாறு கிடைச்சது, அதை கொண்டு நாம் சாப்பிட்டு உயிர் வாழலாம் என்றால் அந்த புழு அதை சாப்பிடவே சாப்பிடாதாம். சாப்பிடாமல் இருந்து உயிரை விட்டாலும் விடுமையை தவிர இந்த வேப்ப மரத்தை விட்டு விட்டு மற்றொன்றை நாடாது. அதனால ஏன்னா இந்த இடத்துல ஆழ்வார் சொல்றார், பெருமாள்கிட்ட சொல்றார், எப்படி ஒரு வேம்பின் புழுவானது தனக்கு வேம்பு கிடைக்கலனா கூட சரி கரும்பு சாறு சாப்பிட்டு இனிப்பாக இருப்பதை சாப்பிட்டு நாம் ஜீவனம் செய்யலாம் என்று இல்லாமல் அந்த வேப்பம் சாறு சாப்பிடலேனாலும் பரவாயில்ல உயிரை விட்டு விடலாம் விடலாம் என்று இருக்கக்கூடிய அந்த பக்குவம், அந்த மனப்பக்குவத்தை அடியன்ட்ட நான் வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு அடியனுக்கு இந்த எம்பெருமான் திருவடி தானே தஞ்சம். அப்போ எம்பெருமான் திருவடி கிடைக்கலன்னுச்ச உன்னை விட்டுவிட்டு நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போய் வேற ஒரு தெய்வத்தையோ வேற நமக்கு ஒரு புகழ் கொடுப்பார்கள் என்று என்னால் இருக்க முடியுமா? இருக்க முடியாது இல்லையா? அதனால எம்பெருமான் துரத்தி விட்டாலும் அவன் கசப்பாக இருந்தாலும் அவனது திருவடியே தஞ்சம்னு இருக்கணுமா. எம்பெருமான் அப்படி கசப்பாக இருப்பானா? ஏன்னா அவனை கல்யாண குணங்கள் கொண்டவன் சொல்றோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது எப்படி கசப்பாக இருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி வரும் இல்ல? இப்போ இந்த சம்ஸ்லேஷம் சேர்ந்து இருக்கும் பொழுது ஆழ்வார்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் வரும். எம்பெருமான் குணத்துல அப்படியே ஆனந்தி அப்படியே ஆனந்தத்தோட இருப்பார்கள். பிரிவுன்னு வரைச்ச ஒரு துக்கம் வரும். இப்போ வியாக்கியானத்தை சொல்றார், காதுகன் ஆனாலும் விடவொண்ணாதுன்றார். காதுகன்னா ஒரு கொலை பண்ண வரக்கூடிய கொலைகாரனாக இருந்தா கூட அந்த எம்பெருமான் திருவடியே தஞ்சம்ட்டு நாம் எப்பவும் இருக்கணுமா, அப்படிதான் இருப்பேன். நீங்க ஆழ்வார் வந்து திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில அழகாக காட்டுகிறார். இதுல இந்த ஏன் இப்படி வேம்பின் புழு வேம்பன்றி உண்ணாதுன்றதை இங்க கொடுக்கிறார் அப்படின்னா, இங்க ஆச்சாரிய அபிமானம், ஆச்சாரியன் நம்மளை துரத்தி விட்டாலும் தள்ளி விட்டாலும் உதைச்சாலும் அந்த ஆச்சாரியனை விட்டு நாம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வரணுமா. அந்த ஆச்சாரியனே கதி என்று இருக்கும் பொழுது இது எல்லாத்தையும் விட்டுவிட வேண்டும் என்ற நிலையில இருக்கணுமா. ஏன்னா ஒரு அந்த ஆச்சாரியன் அப்படின்னுச்சா அவன் குணம் இருக்கும் குணம் இல்லை அப்படின்னு நாம நினைக்கலாம். இந்த இடத்துல சொல்லும் பொழுது புள்ளலோகாச்சார் ரொம்ப அழகா சாதிக்கிறார். லக்ஷ்மணன் ராமர் குணத்துக்கு தோற்று ராமனுக்கு எல்லா அடிமையும் செய்கிறேன் என்று சொல்கிறான். இந்த குணகிருத தாஸ்யம், சொரூப கிருத தாசியம் சொல்வா. இந்த குணகிருத தாசியம்னா அந்த குணத்துக்கு அடிமை. ஒருத்தர் ரொம்ப நல்ல குணத்தோட இருக்கா, ரொம்ப பண்பு, அந்த பண்பு பார்க்கச்சே நமக்கு அவளுக்கு ஏதாவது செய்யணும் போல ஒரு ஆசை வரும். அவளுக்கு எல்லா விதமான கைங்கரியங்களும் செய்வோம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவருக்கு அந்த குணம் படுத்து அப்படின்னா நம்ம அந்த குணத்துக்கு மயங்கி தானே செய்யறோம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், இவருக்கு இன்னைக்கு குணம் படுத்து, இனிமே இவருக்கு குணம் மாறி போச்சு, இனிமே நாம இவற்றை இருக்கக்கூடாது, இவரை விட்டு நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்னு தோணிடுமா? நேற்று வரை அவரோட குணத்துக்கு மயங்கி அவர் குணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த குணத்தினால் நாம் வசப்பட்டு அவருக்கு கைங்கரியம் செய்து ஒரு நாள் அவருடைய குணம் மாறிவிட்டது என்றால் உடனேயே அந்த குணம் இவருக்கு இன்னிலேருந்து இவருக்கு குணமே போயிடுத்து, இனிமே நாம் இந்த நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது அப்படின்னு வந்துடுறா இல்லையா? அப்போ இதை காட்டிலும் ஒரு நம்முடைய சொரூபம் நமக்கு சேஷத்துவம், நமக்கு இந்த தாசத்துவம் தான். அதான் சொரூபகிருத தாசியமே அப்படின்ட்டு நமக்கு பிள்ளைலோகாச்சார் காட்டுறார். குணகிருத தாசியத்தை காட்டிலும், அதான் குணத்துக்கு அடிமையாக இருந்து தாசியம் செய்வதை காட்டிலும், அவருக்கு நம்மள்ட்ட குணம் காட்டுனா காட்டட்டும், குணத்தை காட்டாம இருந்தாலும் காட்டட்டும், நம்ம மேல எரிந்து விழுந்தாலும் பரவாயில்ல, நம்மள்ட்ட வெறுப்ப காட்டினாலும் பரவாயில்ல, அவருக்கு கைங்கரியம் செய்வது என்னுடைய சொரூபம் என்று இருக்கணுமா. இங்க லக்ஷ்மணன் வந்து சொல்லும் பொழுது அவர் ராவணின் குணத்துக்கு தோற்று நான் அவனுக்கு அடிமை செய்கிறேன்னு சொல்றார். ஆனா இங்க ஒரு சந்தேகம் வரும். அப்போ அந்த குணகிருத தாசியத்தை காட்டிலும் சொரூப பிரயுக்தம் அந்த தாசியம் தான் ரொம்ப விசேஷம் சொல்றாரு ஆச்சாரியன். அப்போ லக்ஷ்மணனுக்கு அப்ப அந்த குணகிருத தாசியம் தான் இருக்கா, அதாவது குணத்துக்காக அடிமை செய்வதுதான் இருக்கா அப்படின்றது ஒரு சந்தேகம் வரும். இந்த லக்ஷ்மணன் விஷயத்துல சந்தேகப்பட வேண்டாம். ஏனென்றால் லக்ஷ்மணன் என்பது அனந்தகா பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்ச ததப்பரம்ட்டு ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனா வந்து அவதாரம் பண்ணதுனால இந்த ஆதிசேஷனுக்கு என்ன உயர்வுன்னா அவருக்கு சேஷன் பேர்லயே சேஷன் இருக்கிறதுனால சேஷத்துவம் தான். அப்ப ஆதிசேஷனாக வந்து அவரே வந்து அவதரித்த அந்த லக்ஷ்மணனுக்கு அந்த சேஷத்துவம் என்ற சொரூபம் அவனுக்கு இயற்கையிலேயே இருக்கு, நிருபாதிகமாக உள்ளது. பகவானுக்கு தொண்டு செய்வதே அவனுக்கு பரம பிரயோஜனம் என்று இருக்கிறதுனால அவனுக்கு ஸ்வபாவம் எல்லாமே சொரூபம் எல்லாமே எம்பெருமானுக்கு நமக்கு தாசத்துவம் தான், சேஷத்துவம் தான் அப்படி என்று இருக்கக்கூடியவன் லக்ஷ்மணன். அதனால அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த சேஷத்துவமும் அந்த குணத்துக்கு வசப்பட்ட அந்த தாசத்துவமும் இணைஞ்சு இருக்கான் லக்ஷ்மணன் கிட்டக்க. அதனால லக்ஷ்மணன் கிட்ட சொல்லும் பொழுது அவன் என்னதான் ராமன் கிட்ட குணத்துக்கு அடிமைப்பட்டு இருந்தேன் என்று சொன்னாலும் அவனுக்கு இயற்கையிலேயே இருக்கு. ஆனால் இந்த குணத்தைக்கு அடிமைப்படுவதை காட்டிலும் அவருக்கு குணம் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஆச்சாரியனுக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும், ஆச்சாரியன் திருவடியை பற்ற வேண்டும். இன்னைக்கு ஒரு நாள் கோச்சுட்டார், இன்னைக்கு ஒரு நாள் குணம் இல்லைன்றதுனால நாம் அவரை விட்டு போக கூடாது, வேற ஒரு நல்ல குணத்தை காட்டி போறார், நம்ம மாறிடக்கூடாதான். அதனாலதான் அந்த இடத்துல வேம்பின் புழு வேம்பன்றி உண்ணாது. என்னதான் இனிமையாக இருக்கக்கூடிய அந்த கருப்பஞ்சாறு கிடைத்தாலும் அந்த புழுவானது அந்த கருப்பஞ்சாறை சாப்பிடாமல் இந்த வேம்பு இந்த கிடைக்கலையேன்று உயிரை விட்டாலும் உடுமே தவிர அது கிட்ட போகாதது மாதிரி எம்பெருமான் திருவடியே தஞ்சம் என்று இருப்பேன், எம்பெருமானை காட்டிலும் வேறு ஒருவர் பக்கம் நான் நாட மாட்டேன் என்று திருமங்கை ஆழ்வார் சாதித்த விஷயத்தை தான் இங்க வடுக நம்பி சுவாமி ராமானுஜருக்கு ஆச்சாரியனே கதி, ஆச்சாரியன் திருவடியே தஞ்சம் என்று இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த இடத்துல அந்த வடுக நம்பி நிஷ்டை அப்படி இருந்தார் அவர். வெறும வாயால மட்டும் சொல்லிட்டு அது அனுஷ்டானத்துல இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. வடுக நம்பி அனுஷ்டானத்துல இருந்தார், அதை சாதிச்சார். அதனால வேம்பின் புழு வேம்பன்றி உண்ணாது என்று திருமங்கையாழ்வார் பாசுரத்தை காட்டினார் சுவாமி ராமானுஜருக்கு. சொன்ன உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா, ஏன்னா அவர் எப்பவுமே அதே காரியமாவே தான் இருப்பாராம். ஒரு முறை எம்பெருமானார் வடுக நம்பி அழிச்சுட்டு பெருமாள் சேவிக்க போறார் திருவரங்கத்துல. அப்ப அமலநாதிபிரான் சேவிச்சுட்டே போச்ச, என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதேன்ட்டு அந்த திருவேகம் திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதனோட அழக அப்படி காட்டவே கண்ட பாதம்ட்டு அவ்வளோ அழகான திருமேனி இல்லையா, அந்த திருமேனியை அனுபவிச்சுட்டு எம்பெருமானார் வடுக நம்பி கிட்டக்க சாதிக்கிறாரா. வடுக நம்பி பாருப்பா, எப்பேற்பட்ட திருக்கண்கள், எப்பேற்பட்ட அழகு இந்த எம்பெருமான் அப்படின்ட்டு அந்த எம்பெருமானை பத்தி சொல்லச்ச அப்போ உடனே வடுக நம்பி அந்த ரங்கநாதரை பார்க்கவே இல்லையா. ராமானுசரும் வடுக நம்பியும் ஒரு சேர அங்க எழுந்தருளி இருந்து சன்னதியில இருந்தாலும் ராமானுசரின் திருக்கண்களானது அங்க பெரிய பெருமாளையே அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார். ஆனால் திருவாயால் சொல்லும் பொழுது வடுக நம்பியை சேவிக்கிறதுக்கு, ஏன்னா நம்ம பெற்ற ஆனந்தத்தை இன்னும் ரெண்டு பேர்த்த பரி பரிமாறிக்கணும் இல்லையா. ஏகஸ்வாதும் நான் புஜித்த நல்ல சாப்பாட்டை நாலு பேருக்கு கொடுத்து சாப்பிடணும்பா, அதை தனியா அருந்தலா கூடாது. அது மாதிரி கூட நாலு பேரோட சேர்ந்து அனுபவிக்கணும்ன்றதுனால சுவாமி ராமானுஜர் வடுக நம்பி கிட்டக்க எப்பேற்பட்ட அழகு பத்தியா அப்படின்னு அப்படி காட்டுறார். அப்ப வடுக நம்பி சொல்றாரா, வடுக நம்பியோட திருக்கண்கள் பெருமாளை பார்க்கவே இல்லையா, அவரோட திருக்கண்கள் ராமானுசரையே பார்த்துதான். என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு சொல்லிட்டாராம். அப்படி ஒரு நிஷ்டை. அதே போல ஒரு சமயம் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் பக்கத்துல நின்று இருக்கார் வடுக நம்பி. அப்ப அவர் வந்து அஷ்டாட்சர மகா மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கார். ஓம் நமோ நாராயணாய அப்படின்ட்டு அந்த அஷ்டாட்சர மகா மந்திரத்தை சொல்லும் பொழுது இவட வடுக நம்பி என்ன பண்ணாரா, காதை மூடிட்டு நாவ காரியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். என்ன விஷயம்னா, பெரியாழ்வார் திருமொழியில நாவ காரியம் சொல்லில்லாதவர்ட்டு ஒரு பாசுரம் சொல்றார். ஏன்னா அந்த திருக்கோட்டியூர் அந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது அங்க எப்பேற்பட்டவா இருக்கா, நாவால் நல்ல வார்த்தையை சொல்லணும், நல்லதே சொல்லணும், கெடுதலை சொல்லக்கூடாது அப்படின்னு அங்க வரைச்ச அதை சொல்றாரா.
இங்க ஏன் இப்படி இவர் சாதிக்கிறார், நாவகாரியம்ட்டு ஏன் சொல்லிட்டார் அப்படின்னா, இப்போ நாம் வந்து எந்த ஆராதனை பண்ணாலும் சரி, இல்லை எந்த மந்திரங்கள் சொன்னாலுமே நமக்கு ஒரு கிரமங்களை வந்து பெரியவர்கள் ஏற்படுத்தியிருக்கார். ஆச்சாரிய குரு பரம்பரையை சொல்லிட்டு தான் இப்போ வந்து நாம எதா இருந்தாலும் பாராயணம் பண்ணணும். எடுத்த உடனே பெருமாளை பாராயணம் திருவாராதனம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு சேவை சேவிச்சா கூட, இன்று கூட நாம என்ன சொல்றோம், ஒரு பல்லாண்டு சேவிக்கிறதா இருக்கட்டும், திருப்பாவை சேவிக்கிறதா இருக்கட்டும், உடனே ஸ்ரீசலேச தயாபாத்திரம்ட்டு அந்த நம்மளுடைய அந்த பூர்வாச்சாரிகள் ஆச்சாரியர்கள் தனியனெல்லாம் சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிச்சு சொல்றோம் இல்லையா? அதை போல எந்த பாராயணமாக இருந்தாலும் ஆச்சாரியனை சொல்லிட்டு அது குரு பரம்பரை பூர்வகமா நம்ம சொல்லணும். இதுதான் நமக்கு காட்டி கொடுத்த வழி. இப்போ இவருக்கு சுவாமி ராமானுஜர் தான், இவர் தான் தேவமற்றரியன்னு இருந்தவராச்ச. அப்படி இருக்கும் பொழுது வெறும் அஷ்டாட்சரம் எம்பெருமான சொல்றாரே இவர் அப்படின்ட்டு, அதனால நாவ காரியம் சொல்லில்லாதவன்ட்டு அப்படி பெரியாழ்வார் சாதிச்சாரோ, உடனே என்ன பண்ணிட்டாரா, நாவகாரியம் சொல்லிட்டு அவரை தாண்டி போய் நின்னுட்டாராம். எப்போ ஆச்சாரியனை சொல்லாம இந்த அட்டாட்சர மகாமந்திரத்தை சொன்ன பிரயோஜனம் இல்லைன்றதுனால அப்படி கிளம்பி போயிட்டாராம். அங்க நிக்க கூட அவர் காதை பத்தின்னு போற அளவுக்கு அவருக்கு அங்க பொறுமை கூட இல்லையா. அப்படி வந்து ஒரு வடுக நம்பி நிஷ்டை, அதைத்தான் சொல்றார், மண்ணு புகழ் சேர் வடுக நம்பின்னு சொல்றார். தன் நிலையேன்ட்டு அவரோட நிலை அப்படி இருந்துதான். இந்த விஷயமாக இருந்தாலும் அங்க மடத்திலேயே கூட எம்பெருமானார் எம்பெருமான் அங்க வச்சு திருவாராதனை பண்ணும் பொழுது வடுக நம்பி சுவாமி ராமானுஜரோட திருவடி நிலைக்கு அவர் எப்பவும் திருவாராதனை பண்ணுவார். ஒரு சமயம் எங்கேயோ வெளியூருக்கு வருதோ திவ்ய கஷேத்திரங்களுக்கு போகணும். அப்ப என்ன பண்ணாராம் வடுக நம்பி, பெருமாளெல்லாம் ஏழை பண்ணிட்டு வரைச்ச இவர் சுவாமி ராமானுஜரோட திருவடி நிலையும் சேர்த்துதான் எடுத்துன்னு வந்தாராம். உடனே பத பதபதிச்சு போயிட்டாரா ராமானுஜர். ஐயோ என்ன காரியம் பண்ணிட்டார், பெருமாளோட சேர்த்து இதையும் சேர்த்து எடுத்துன்னு வந்துட்டியா அப்படின்னு கேட்கச்ச, அப்ப வடுக நம்பி சொ சாதிச்சாரா, உம்ம பெருமாளை விட என்னோட இது வந்து என்னோட தேவர் வந்து எந்த விதத்திலயும் குறவு இல்லை அப்படின்னாராம். அதே போல எம்பெருமான் பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுட்டு எப்பவும் என்ன பண்ணுவா, கையை அலம்பக்கூடாதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கா. அதை போல என்ன பண்ணாரா சுவாமி ராமானுஜர் பிரசாத ஸ்வீகாரம் பண்ணிட்டாக்க அதை வாங்கி அந்த சேஷத்தை வாங்கி தானும் சாப்பிட்டு தலையில தொடச்சுட்டு வாரான் வடுக நம்பி. இதை பார்த்துட்டு என்ன பண்ணிருக்கார் வடுக நம்பி, இந்த மாதிரி தலையில தொடச்சுக்க கூடாது, கையை அலம்பிக்கணும் அப்படின்னு சுவாமி ராமானுஜர் வடுக நம்பிக்கு சாதிச்சிருக்கார். சரின்னு கேட்டுட்டாராம். மறுநாள் என்னாச்சு, பெருமாள் பிரசாதத்தை எல்லாருக்கும் விநியோகம் பண்றா. வடுக நம்பி வாங்கிட்டாராம். வாங்கிட்டு என்ன பண்ணாரா, கையால மீன்ட்டாராம். அப்போ ராமானுஜர் கேட்கிறார், கையை அலம்பக்கூடாதே, ஏன்னா பிரசாதம் பெருமாள் எம்பெருமானோட பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுண்டா நம்ம கையா நமக்கு கூடாது அப்படின்னு சொன்ன உடனே, தேவரி நேத்திக்கு சாதிச்சுதே அதைத்தான் அடியேன் செஞ்சேன் அப்படின்னு விட்டாராம். உமக்கு நான் தோற்றேன் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா வடுக நம்பியோட ஒரு நிஷ்டையை பார்த்து எம்பெருமானாராலேயே ஒன்னும் பண்ண முடியலையா. வாசல்ல பெருமாள் இல்லைன்னா கூட அவர் வந்து எம்பெருமானாருக்கு என்று உள்ளுக்குள்ள அவர் காரியம் பண்ணிட்டு இருந்தா பெருமாள் ரெண்டாம் பட்சம்தான், ஆச்சாரிய கைங்கரியம்தான். ஒரு தடவை பால் காய்ச்சின்னு இருக்கச்ச பெருமாள் ஏழிட்டார், வடுகா வடுகான்னு கூப்பிட்டாராம். வரமாட்டேன், அங்க வந்தா என் உம்ம பெருமாளை பார்க்க வந்தா என் பெருமாளுக்கு நான் என்ன பண்றது, என்னோட கைங்கரியத்தை நான் இழப்பேனான்னாராம். அதத்தான் திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்துல இங்கு பால் பொங்கும் என்றேனோ வடுக நம்பியை போல என்று சாதிப்பார்கள். அதே போல அந்த வடுக நம்பி நிஷ்டையை தன் நிலையை எந்தனக்கு நீ தந்து எதிராசான் கேட்கிறார். என்னாலும் உந்தனக்கே ஆட்கொள் உகந்துட்டு நீ தான் எனக்கு வந்து அந்த நிஷ்டையை கொடுத்து அருளணும். இப்போ நாம சொல்றோம், எதுவுமே நம்முடைய சொப்பிரயத்தனத்தினால நமக்கு வராது. நம்ம வந்து பகவானை சேவிக்கணும்னு நினைச்சாலும், அவனை அனுபவிக்கணும் என்று நினைச்சாலும், ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணணும்னு நினைச்சாலும் அது நமக்கு அவன் நினைக்க வேண்டும், அவன் நினைத்து நமக்கு கொடுக்க வேண்டுமே தவிர நமக்கு நாமா ஒண்ணு நினைச்சு இது நமக்கு இது கிடைக்கும் என்று நாம் நம்மால் முடியாது. அப்படி எம்பெருமான் நினைக்கணும், சங்கல்பிக்கணும். அந்த எம்பெருமான் தான் ஆச்சாரியனாக வந்து அவதாரம் பண்ணதுனால அந்த ஆச்சாரிய அபிமானம் தான் நமக்கு உத்தாரகம் என்பதுதான் அந்த சரம பருவ நிஷ்டையில தான் நம்ம பூர்வாச்சாரியர்கள் எல்லாம் அப்படி காட்டி கொடுத்திருக்கார். அப்பேற்பட்ட அந்த வடுக நம்பிக்கை வந்து அவ்வளவு ஆச்சாரிய பிரேமம் கனத்து இருந்துதான். அதனால எம்பெருமானாரே கொண்டாடக்கூடிய அளவுக்கு இந்த வடுக நம்பி நமக்கு அந்த ஆச்சாரிய நிஷ்டையை காட்டி கொடுத்தார். அந்த நிஷ்டையிலேயே இருந்தாராம். அதனால அப்படிப்பட்ட அந்த வடுக நம்பி நிலையத்தான் இந்த பாசுரத்துல என் தனக்கு நீ தந்து எதிராசாங்கிற நீர்னா தரணும். நம்ம போய் நம்ம சுதந்திர புத்தியில போய் நம்மளோட சொப்பிரயத்தனத்துல நாம ஏதாவது அந்த நிலைய தேவுமற்றறியேன் என்று இருக்கக்கூடிய நிலையை நமக்கு கிடைக்குமா? அப்படி அந்த நிலை கிடைக்காது. அப்ப அதை கொடுக்கக்கூடியவனும் அந்த எம்பெருமானன் தான் நமக்கு கொடுக்கணும். இவருக்கு எம்பெருமானாரே எம்பெருமானாக இருப்பதாக இவர் நினைச்சுட்டு இருக்கிறதுனால அந்த நிலை இவருக்கு வடுக நம்பிக்கை எப்படி எம்பெருமானார் அனுகிரகம் பண்ணாரோ அதே நிலைமையைத்தான் மணவாள மாமுனிகள் இங்க சுவாமி ராமானுஜர்கிட்ட இதை பிரார்த்திக்கிறார். அப்படி நமக்கு அந்த நிஷ்ட வரணும். ஏன்னா ஆச்சாரியன் கிட்டக்க நமக்கு எப்போ அப்படி மனசானது ஆச்சாரிய அபிமானத்தை குறைக்கவே கூடாது. அந்த ஆச்சாரிய அபிமானம் யார்கிட்டக்க இருக்கோ அவர்களை எம்பெருமான் அப்படியே மேல அழைச்சு சென்று விடுவான். நம்மளோட வாழ்க்கையிலே ஒரு உயர்வு இருக்கும். சாதாரணமாவே பார்க்கலாம், ஆச்சாரிய கடாட்சம் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு ஞானமாகட்டும், ஐஸ்வர்யங்களாகட்டும், அவர்களோட பழக்க வழக்கங்களாகட்டும் எல்லாமே ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு உயர்வான ஒரு நிலையில தான் இருப்பார்கள். அதனால ஆச்சாரிய கடாட்சத்துக்கு பாத்திரம் ஆகாமல் நேரடியாக போய் நாம் எம்பெருமானை பற்றினால் அது அவ்வளவு விசேஷிக்காது, சோபிக்காது. அது வந்து சீக்கிரமா அழிஞ்சுபடும். கிடைக்கும் பகவான் அனுகிரகம் பண்ணாலும் ஆச்சாரியன் மூலமாகவே பெற வேண்டும். அப்படி லோகத்துக்கெல்லாம் நமக்கு ஜெகதாச்சாரியராக வந்த அந்த எம்பெருமானார் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஞானத்தை கொடுத்து அந்த எம்பெருமான் திருவடியில நம்ம பற்று வைப்பதற்காகவே நமக்கு அருள் புரிகிறார் இல்லையா? அதனால் அதே போலத்தான் இங்க மணவாள மாமுனியும் அந்த எம்பெருமானுக்கு நித்திய கைங்கரியம் பண்ண வேண்டும் என்றாலும் எம்ப எம்பெருமானாரோட திருக்கடாட்சத்தினால்தான் அது நமக்கு சித்திக்கும்ன்றதுதான் இந்த இடத்துல ஆட்கொள் உகந்து, நீ என்னை உகந்து எனக்கு அந்த பேரு கொடுக்கணுமே, அபிமானத்தோட கொடுக்கணும் இல்லையா? அதுதான் இந்த பாசுரத்துல பா சாதிக்கிறார் மணவாள மாமுனிகள். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.